Welcome to fresh samayal. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது வெரைட்டி ரைஸ் தான். டெய்லி கூட்டு குழம்பு ரசம் அந்த மாதிரி எடுத்துகிட்டு போகிறதுக்கு டிஃப்ரெண்ட்டாக வாரத்தில் ஒரு நாள் வெரைட்டி ரைஸ் சாப்பிட்டுக்கலாம். எண்ணெய் விட்டுருக்கிறேன். எண்ணெய் சூடு ஏறின பிறகு ஒரு ஸ்பூன் கடுகு, ஒரு ஸ்பூன் கடலைப்பருப்பு, ஒரு ஸ்பூன் உளுந்து, ரெண்டு வத்தல் கிள்ளி போட்டுக்கிறேன். உளுந்தும் கடலைப்பருப்பும் நல்லா கொஞ்சம் கோல்டன் கலர் மாறி வர்ற வரைக்கும் நம்ம வறுத்து விட்டுட்டே இருக்கணும். நல்ல மணமும் கொடுக்க ஆரம்பிச்சிரும் உளுந்தோட மணம். அந்த டைமில் நம்ம ஒரு இருபது வேர்க்கடலை இருக்கிற மாதிரி எடுத்துக்கலாம். ஒரு கையளவுக்கு எடுத்துக்கோங்க. வேர்க்கடலை ஃபஸ்ட்டே போட்டு வறுத்துட்டுனா தோல் ரொம்ப கருகி சாதத்தில் கருப்பு கலர் கொடுக்க ஆரம்பிச்சிரும். அதனால உளுந்தும் கடலைப்பருப்பும் வறுபட்ட பிறகு தான் வேர்க்கடலையை போடுறோம். வேர்க்கடலையோட தோல் கொஞ்சம் நிறம் மாதிரி வரும். வேர்க்கடலையை விட்டு தோல் பிரியாத அளவுக்கு நம்ம வறுத்து விட்டுக்கலாம். இப்போ இது கூட நான் தோலெல்லாம் நீக்கிட்டு ஒரு சின்ன துண்டு இஞ்சி எடுத்து சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கிறேன், அதை போட்டுக்கிறேன். கருவேப்பிலையும் ஆட் பண்ணி விட்டுக்கலாம். இஞ்சி கொஞ்சம் அந்த எண்ணெயிலே ஃப்ரை ஆகி வரட்டும். சாதத்தோட மிக்ஸ் ஆகி வரும்போது இஞ்சியோட காட்டமும் தெரியும். நம்ம சாப்பிடும் போது அந்த புளிப்புக்கு லைட்டாக இந்த உரப்பு டேஸ்ட் அதிகமாகவே இருக்கும். இப்போ இஞ்சி நல்லா முருகி வந்துருச்சு கோல்டன் கலரில். எண்ணெய் கொஞ்சம் நிறையாவே நம்ம விட்டுக்கலாம். இதெல்லாம் வறுத்தெடுக்கிறதுக்கு தண்ணி எதுவுமே நம்ம சேர்க்க போகிறது இல்லை. இப்போ இது கூட ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் போட்டுக்கிறேன். மஞ்சள் தூளை இந்த எண்ணெயோடையே சேர்த்து நம்ம மிக்ஸ் பண்ணும் போது கொஞ்சம் நல்லா கலரை தூக்கி கொடுக்குற மாதிரி இருக்கும். அரை ஸ்பூன் மட்டும்தான் மஞ்சள் தூள் போட்டுக்கிறேன். இதை இப்போ இந்த எண்ணெயிலே நல்லா கிளறி விடும் போதே தெரியும் அந்த பாத்திரத்தில் எல்லோ கலர் பிடிச்சிருக்கிறத. இப்போ இதை ரெடி பண்ணி முடித்ததும் நல்லா சாதத்தை வடித்து கொஞ்சம் ஆற வச்சு வச்சுருக்கேன். அந்த சாதத்தை இப்போ இதோடு போட்டு நம்ம கிளறிட வேண்டியதான். சாதம் நல்லா உதிரி உதிரியாக இருக்கணும். அடுப்பை சிம்மில் வச்சுருங்க. வச்சுட்டு நம்ம கிளற போகிறோம். ஒரு பாக்ஸ் மட்டும் எடுத்துகிட்டு போகிறதுக்கு இந்த லெமன் ரைஸ் வெரைட்டி ரைஸ்லாம் ரொம்ப ஈஸியாக இருக்கும். கூட்டு குழம்பும் சிந்தாமலும் இருக்கும். இப்போ சாதத்தை அதோடு சேர்த்து கொஞ்சம் கொஞ்சமாக கிளறும் போது அதனுடைய கலரு எல்லாமே சாதத்தில் நல்லா மிக்ஸ் ஆகி வர்ற வரைக்கும் நம்ம கிளறி விட்டுட்டே இருக்கணும். இந்த லெமன் சாதம் கொஞ்சம் டேஸ்ட்டாகவே இருக்கும். நம்ம தண்ணி விட்டு கொதிக்க விடவே இல்லை. ட்ராவலுக்கு கூட எடுத்துகிட்டு போகலாம், கெட்டே போகாது. இப்போ எல்லாம் நல்லா மிக்ஸ் ஆகி வந்த பிறகு ஒரு ஒன்றரை லெமனை சாறு எடுத்து வச்சுருக்கிறேன், அதை ஆட் பண்ணி விட்டுக்கிறேன். அடுப்பு சிம்மில் தான் இருக்கணும். ஒரு நிமிஷத்துக்கு கிளறி விட்டு முடித்த பிறகு அடுப்பை நம்ம ஆஃப் பண்ணிடலாம்.
ரொம்ப லெமன் கடந்து கொதிச்சிச்சுனாலும் கசப்பு தன்மை கொடுத்துரும். இந்த சூட்லேயே லெமனை நம்ம விரைய வைக்கும் போது லெமன் சாதம் கரெக்டான ஒரு புளிப்பு அதோடு செட் ஆயிரும். பார்க்குறதுக்கே நல்லா கலர்ஃபுல்லாக சாப்பிட்றதுக்கு டேஸ்ட்டாகவும் இருக்கும். இப்போ இதெல்லாம் சேர்த்து நம்ம மிக்ஸ் பண்ணிவிட்டு கடைசியில் விருப்பப்பட்டால் கொஞ்சமாக மல்லி இலை மட்டும் நம்ம தூவி விட்டுட்டுனா போதும். சூப்பரான ஒரு லெமன் சாதம் ரெடி ஆயிடுச்சு. லெமன் சாதம் உடனே சாப்பிட்றத விட காலையில் நம்ம செஞ்சுட்டு மதியம் லஞ்சுக்கு சாப்பிடும் போது அந்த புளிப்பு எல்லாம் சாதத்தில் இறங்கி சாப்பிட்றதுக்கு கொஞ்சம் டேஸ்ட்டாக இருக்கும். இதுக்கு சைடிஷாக நம்ம உருளைக்கிழங்கு பொரிச்சாலே போதும், சூப்பராக இருக்கும். சிம்பிளாக செய்யக்கூடிய ஒரு லஞ்ச் ரெடி ஆயிருச்சு. எங்களுடைய சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் கிளிக் பண்ணிக்கோங்க. நாங்கள் போடுற வீடியோக்கள் அடுத்தடுத்து உங்களுக்கு உடனே வரும்.